டூர் போருமா? இந்தா, நான் ஏறிக்கிறேன், என்னை தூக்கி விடு. தூக்கு. ம் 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 ம். முடியாது போல. தயிர் சாதம் சாப்பிட்டு சாப்பிட்டு உடம்பு ஏறி போச்சு. இன்னொரு வாட்டி ட்ரை பண்ணோம். இப்போ தூக்கி விடு. வா வா வா. ம் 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 ம். வேலை கேட்காது போல. இதுக்கு தான் நான்வெஜ் போட்டுங்களான்றேன். இவனுங்க வெஜிடேரியனாக இருக்கணுங்க. இப்போ தூக்கி விடு. வா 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 வா, தூக்கி விடு. கால் கால் கால், வால் வால் வால், இது வால். ஓய், வேணாம் வேணாம். ம். இந்தப்பா, நம்ம வேற மேன மொழியில மேலே ஏறிக்கலாம். வா. நைட்டு எவ்வளோ குடிச்சதுன்னு தெரியல. எப்படி பட்டு வருமாலாந்துங்க. ஏ வெள்ளையா, ஐ, இவங்க அப்பனும் கருப்பு, இவங்க அம்மாலும் கருப்பு, இவன் மட்டும் எப்படி வெள்ளையா போனான்? சரி, அது எதுக்கு நமக்கு? இப்போ இவனை எழுப்பலாமா வேணாமா? தூக்கத்துல எழுப்புனா அமர்கன் அஜித் மாதிரி அடிப்பான். சரி, எழுப்பித்தான் பார்ப்போம். ஐயோ அம்மா, விட்டான்டா ஒண்ணு. எல்லாம் என் நேரம்டா. இதெல்லாம் என்னோட ஸ்நாக்ஸ் பட்டியல இருக்க வேண்டிய ஆளு. இத போய் இந்த ஓனர் 10,000 ரூபா கொடுத்து வாங்கிட்டு வந்திருக்கிறான் பைத்தியக்காரன். கியூட் பெட்டாம பூனைங்கிற பயம் இல்லாம என்ன எகத்தாளமா படுத்திருக்குது பாரு. அவசரப்பட்டு அட்டாக் பண்ணிட்டா அடுத்த சோத்துக்கு சிங்கி அடிக்கணும்னு தான் இதுக்கு ஆயா வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறேன்.